இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் மெடிக்கல் ஷாப்புக்கும் தான் அதிகமாக செலவு பண்ணிட்டுருக்கோங்க ஆனால் எப்படி ஹெல்த்தாக இருக்கணும் எப்படி ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை எப்படி ஹெல்த்தாக இருக்கணும் எப்படி ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சேனலில் ரெகுலராக சொல்கிறோங்க பொதுவாக நட்ஸ் அப்படின்னாலே நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான நிறைய சத்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க அதுலேயும் குறிப்பாக பாதாமில் நிறைய சத்துக்கள் இருக்குது பொதுவாக பாதாம் பருப்பை எப்போ வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய ஃப்ரைடு பாதாம் அப்படின்னு கூட ஷாப்பில் கிடைக்கிது அதுலேயும் குறிப்பாக தண்ணியில் ஊற வச்சு அதோட தோலை எடுத்துகிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிட்டா ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு பாதாம் ரொம்பவே பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க இதில் இருக்க மோனோசாச்சுரேட்டட் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் ஒரு அஞ்சு பாதாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்புல புற்றுநோய் செல்களுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு சக்தி உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க அதனால அவங்க ரெகுலராக பாதாம அவங்களோட ஃபுட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாதாமில் விட்டமின் மெக்னீஷியம் பாஸ்பரஸ் ஃபைபர் ப்ரோட்டீன் எல்லா சத்துக்களுமே ரொம்ப நிறைஞ்சிருக்கு பாதாம் நம்ம உடம்புல இருக்க நச்சு பொருட்களை வெளியேற்றத ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது லாஸ் பண்ணனும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியுமே அவங்களோட டயட்ல பாதாமை ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இதுல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்புல இருக்க நச்சு கிருமியை வெளியே இதுல இருக்க விட்டமின் இ நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புல அதிகப்படுத்துது அதனால ஹார்ட் அட்டாக் கேன்சர் அப்படின்ற ஒரு தீர்க்க முடியாத நோய்கள்ல இருந்து நம்மள நம்மளே காப்பாத்திக்க முடியுங்க இதுல இருக்க மெக்னீசியம் ஹை பீபி லோ பிபி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது அவங்களும் இதை ரெகுலரா அவங்களோட டயட்ல ஆட் பண்ணிக்கலாம் சில பேருக்கு பாதாம் சாப்பிட வெயிட் கெயின் ஆயிடும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா அந்த யோசனையே வேணாங்க இதுல அவ்வளோ சத்துக்கள் இருக்கு நம்மளோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறனால நம்ம எந்த ஒரு நோய் வந்தாலும் அதுக்கு எதிராக செயல்படுற ஒரு ஆற்றலை நம்மளுக்கு இந்த பாதாம் கொடுக்குது ஸோ குழந்தைங்களோ பெரியவங்களோ டெய்லியும் ஒரு நாலஞ்சு பாதாமை அவங்களோட ஃபுட்ல ஆட் பண்ணிக்கணும் பொதுவா பாதாம் அப்படின்னாலே அவ்வளவு காசு கொடுத்து யாருப்பா வாங்குறது எங்களால எல்லாம் அவ்வளவு அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க ஆனா நம்ம இதை செலவு பண்றதுக்கு யோசிச்சோம் அப்படின்னா நிறைய அமௌண்ட்டை நம்ம ஹாஸ்பிடல் கொடுக்க வேண்டி வருங்க ஸோ இதை ரெகுலராக உங்களோட ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கோங்க இதை சாப்பிட்றனால நம்ம அழகுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது பாதாம் பற்றி தெரிஞ்ச நல்ல விஷயங்களை நீங்களும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்